வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் இரண்டாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடுகளை உருவாக்குதலும் தீர்த்தலும் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன் பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அது வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ரெண்டாவது வினா அதில் ஏ பி அப்படின்ற ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கு. அந்த ரெண்டாவது வினால முதலாவது ஏ பகுதி வந்து ஒருங்கமை சமன்பாடு பார்க்கவே விளங்குது. ஒருங்கமை சமன்பாட்டில் நாங்கள் கவனம் எடுக்க வேண்டிய விடயம் சமன்பாடை உருவாக்குறது. எப்படி சமன்பாடை உருவாக்க போகிறோம், எடுகோள்கள் என்ன அப்படி கேள்வியை வாசிப்போம். ஆடை தொழிற்சாலையில் தரம் 1 மாணவர்களுக்காக சீருடைகளை விநியோகிக்கப்படுகின்றது. ஒரு பாடசாலையில் தரம் 1 மாணவர்களின் சீருடைக்கான மொத்த செலவு ரூபா 96,000 ஆகும். வகுப்பில் 45 மாணவர்கள் உள்ளனர். அப்போ 45 சரிசமனா பிரிக்கிறோம்னா இல்லை, இங்கே ஆண் மாணவர்களுக்கு ஒரு செலவும் பெண் மாணவிகளுக்கு ஒரு செலவுமாக வரப்போகுது. ஒரு ஆண் ஒருவரின் சீருடைக்கான செலவு ரூபா 2400, பெண் ஒருவரின் சீருடைக்கான செலவு ரூபா 1800 ஆகும். வகுப்பில் எக்ஸ் எண்ணிக்கையிலான ஆண்களும் Y எண்ணிக்கையிலான பெண் மாணவர்களும் உள்ளனர் என்க. இரண்டு ஒருங்கமை சமன்பாடு, ஒன்று செலவு, ஒன்று சீருடைய மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை. இங்கே ரெண்டு இங்கே தரவு நான் மார்க் பண்ணல, 45 மாணவர்கள் உள்ளனர் அப்படின்றது ஒரு தரவு, அது எங்களுக்கு தேவை. ரைட், ஓகே. நம்ம ரெண்டு தொடர்பை வச்சு ரெண்டு சமன்பாடை உருவாக்கணும். ஆக மொத்தத்தில் முதலாவது வேலை எடுகோள்கள் தெளிவாக எடுக்கணும். எடுகோள்கள் எடுக்கிறது கீழே கீழே எடுக்கலாம். ஆனால் நான் என்ன மாதிரி பயன்படுத்துகிறேன்னா பக்கத்து பக்கத்து எடுப்பேன். எனக்கு சமன்பாடு உருவாக்குறதுக்கு சுகமாக இருக்கும். அது உங்களுக்கும் இப்போ அந்த பழக்கம் வந்திருக்குமென்று நம்புகிறேன். அப்போ நாங்கள் எப்படி எடுகோள் எடுக்க போகிறோம்டா, ஆண் மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை எக்ஸ் என்று சொல்லியும் பெண் மாணவர்கள் இந்த எண்ணிக்கையை y என்று சொல்லியும் எடுகோள் எடுப்போம். முதலாவது தொடர்பு மொத்த செலவோட தான் சொன்னது. ஆண் மாணவர் ஒரு ஆளுக்கு உடுப்பு தைக்கிறதுக்கு 2400 ரூபா, ஒரு உடைக்கு ஆன செலவு 2400 ரூபாவும், பெண் மாணவி ஒரு ஆளுக்கு உடை தைக்கிறதுக்கான செலவு ரூபாய் 1800 இருக்கு. மொத்த செலவு அப்படின்னு சொல்லியிருக்கு தானே. இப்போ உதாரணத்துக்கு 5 ஆண் மாணவர்கள் என்று சொன்னால் 2400 5ஆல பெருக்கினா மொத்த செலவு 12,000 அப்படின்னு வரும். அதே தான் இங்கே எத்தனை ஆண் மாணவர்கள் என்று தெரியாத நாடி மொத்த செலவு காணும்னா ஆண் மாணவர்கள் இந்த மொத்த செலவு 2400 எக்ஸ். அதே மாதிரி பெண் மாணவர்களுக்கு உடை தைப்பதற்கு மொத்த செலவு அப்படின்னு சொன்னால் 1800 மாணவர்கள் இந்த எண்ணிக்கையால் பெருக்கிறோம்டா 1800 Y. மொத்தமாக எனக்கு செலவு எவ்வளவு அப்படின்னு சொன்னால் 96,000 ரூபா மொத்த செலவு, 96,000. அப்போ எனக்கு முதலாவது சமன்பாடு கிடைச்சிருச்சு, 2400 எக்ஸ் சக 1800 Y சமன் 96,000. ஆனால் ஒரு இந்த சமன்பாடை 1 2 போடுறதை தவிர்த்து கொள்ளுங்க பிள்ளைகள். இப்போ நான் இதை 1 2 போட்டுட்டு ரெண்டாம் சமன்பாடு எக்ஸ் சக y சமன் 45, இந்த ரெண்டுலேயும் ஒன்றுலேயும் ரெண்டுலேயும் ஆயிரம் சமன் இல்லை. சமனாக்கோணுமெண்டா ஒன்றில் எக்ஸை 2400 பெருக்கணும், இல்லை வையர் 1800 பெருக்கணும். பெருக்கி வந்து எங்கேயோ சந்திக்கும் பெரிய பெரிய நம்பர்களாக இருக்கும். நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்னண்டா, ஏன் நாங்கள் அதை பெருக்கணும்னு நினைக்கிறோம்? இந்த சமன்பாட்டை சின்ன நாக்கிலாதா ஆக்கலாம். அதை முதல்ல செய். ஒரு இதுதான் சமன்பாடுன்னு கொடுக்க முன்னுக்கு ஏழுமான வரைக்கும் இந்த சமன்பாடை சின்னனாக்கி கொடு. ஏன்னா இப்படி பெரிய சமன்பாடாக வந்தால் கட்டாயம் சின்னனாக்கி கொடுத்தா தான் கணக்கு செய்கிற ஈஸியாக இருக்கும். இங்கே 3 உறுப்பு, சமன்பாட்டுக்கு இங்கால 2 உறுப்பு, சமன்பாட்டுக்கு அங்கால 2 உறுப்பு. இந்த 3 பேரையும் ஒரே எண்ணால வகு. ஆறால வகுக்கலாம், 100ஆல வகுக்கலாம். 100ஆல வகுத்தா என்ன நடக்கும்? பூஜ்ஜியம் பட்டுப்படும். இவற்றை 2 பூஜ்ஜியம், இவற்றை 2 பூஜ்ஜியம், இவற்றை 2 பூஜ்ஜியம். சார் அவருக்கு 3 இருக்கு தானேடா, இங்கே இல்லை, அதனால அவரை வகுக்கலாம். ரைட். மேற்கொண்டு என்னத்தால வகுக்கலாம் என்று சொன்னா 2 பேரையுமே 6ஆல வகுக்கலாம். இவர் 6ஆல வகுத்தா 4 முறை, இவர் 6ஆல வகுத்தா 3 முறை. இங்க கட்டாயம் வகுக்கக்கூடியதாக தான் இருக்கும். இவரை 6ஆல வகுத்தா 96 6ஆல வகுத்தா ஒரு முறை, 3 36 6 160 என்று வரும். ஸோ எனக்கு இந்த சமன்பாடா இதை மாற்றினா கணக்கு செய்யறதுக்கு சுகம். நீங்கள் அப்படி வச்சு செஞ்சுட்டேன் சார், அது பிழையோ உண்டா? ஒரு பிழையும் இல்லை. அப்படி வச்சு செய்கிறத விட சமன்பாடை சின்னனாக்கிட்டு செய்கிறது உனக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ரெண்டாவது, இந்த மொத்த மாணவர்கள் இந்த எண்ணிக்கை 45 அப்படின்றது தான் ரெண்டாவது சமன்பாடை உருவாக்குறதுக்கான இடம். ஸோ மொத்தம்ன்றது ஆண் மாணவர்கள் இந்த தொகையையும் பெண் மாணவிகள் இந்த தொகையையும் கூட்டினா 45 வரும். ரெண்டாவது சமன்பாடும் சரி, எக்ஸ் சக y சமன் 45 ரெண்டாம் சமன்பாடு. யாரோ ஒரு ஆளை சமனாக்கணும், சமன் இல்லையண்டா சமனாக்கணும். தரம் 9 கண்டா யாரோ ஒரு ஆள் சமனா வரும், இல்லைன்னா மடங்குலையாவது வரும். இங்கே சமன் இல்லை, ஆனால் மடங்குல வந்துடுச்சு. நாங்கள் ரெண்டு சமன்பாடையும் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் வராது. நீங்கள் எக்ஸையும் சமனாக்கலாம், வையையும் சமனாக்கலாம். எக்ஸை சமனாக்குறதுண்டா இவரை 4x ஆக்கணும், 4x ஆக்குறதுண்டா 4 ஆள பெருக்கணும். வையை சமனாக்குறதுண்டா இவரை 3 வை ஆக்கணும், 3 ஆள பெருக்கணும். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு செய்யலாம். நான் வையை சமனாக்குறேன். ரெண்டாம் சமன்பாட்டை மூன்றால பெருக்கிறேன். மூன்றால பெருக்கினா ஒவ்வொரு உறுப்பும் பெருக்கப்படும், ஒரு ஆள் மட்டும் பெருக்கிட்டு போயிடலாம். ஒவ்வொரு உறுப்பும் பெருக்கப்படும். 3x சக 3y 45 மூன்றால பெருக்கினா 15 5 போட்டு ஒரு மிச்சம் 13, 12 3 13. இது மூன்றாம் சமன்பாடு என்றும் போடலாம், 2 ஸ்டார் என்றும் போடலாம். இப்போ இந்த ரெண்டாம் சமன்பாட்டுக்கு பதிலாக இங்கே மூன்றாம் சமன்பாடை தான் நாங்கள் கருதி கொள்ள போகிறோம். ஸோ இந்த ரெண்டு பேர்லையும் யார் சமனா இருக்கு அப்படின்னு சொன்னா y சமனா இருக்கு. அந்த சமனான வையை இல்லாம ஆக்கணும். அப்பதான் எக்ஸிலான ஒரு எளிய சமன்பாடு வரும். அவரை இல்லாம ஆக்குறதுக்கு என்ன செய்யணும்? ஒரே குறியாக இருக்கிறதால கழிக்கணும். கழிக்கோணும் அன்றைக்கு கவனம் எடுத்துக்கொள். ஆறுலேருந்து ஆறை கழிக்க போறேன்றது இங்கே அழைக்க பெருமானத்தை வச்சுக்கொள். பெருசுலேருந்து சின்னனை கழிப்போம். 160லேருந்து 135 கழிப்போம். 1ல இருந்து சமன்பாடு 3 கழிக்க போறோம். கழிச்சு கழிச்சு நேரடியாக எழுது, கோவை கோவையா போட்டுலாம் எழுதலாம். ஒரு கட்டத்துக்கு பிறகு நீ வேகமாக நேரடியாகவே எழுதலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. 4xலேருந்து 3xை கழிச்சா ஒரு எக்ஸ்.
சக 3 வையிலிருந்து சக 3 வையை கழிச்சா 0. ஸோ அதுக்காண்டி தான் கழிச்சதே 0 முடிஞ்சு. 160லேருந்து 135 கழிச்சா 130 கழிச்சா 30, அங்கால 5 கழிச்சா 25. ஸோ எக்ஸ் சமன் 25ன்னு நேரடியாக வந்துருச்சு. எக்ஸ் சமன் 25 என சமன்பாடு 1 2 எதுலேயும் பிரதியிடலாம். எனக்கு ஈஸியாக இருக்கிற 2, 2இல் பிரதியிட. ஸோ எக்ஸ் 25 அதோட வைய கூட்ட 45 வரணும். ஸோ வை சமன் 45லேருந்து 25 கழிச்சவன்டா 20. கேட்ட கேள்விக்கு நாங்கள் விட கொடுத்துட்டோம். சரியோண்டு ஒருக்கா செக் பண்ணி பார்க்குறது நல்லது தானே. ஒருக்கா கொண்டு போய் அப்படியே இந்த நாங்கள் எடுத்து வச்ச சமன்பாடு மாற்றம் செஞ்ச சமன்பாட்டில் பிரதியிட்டாலும் சரி 100 60 160. இல்லை நீங்கள் காசோட ஒப்பிட்டு போய் பார்த்தாலும் சரி, மொத்தமாக அந்த 96,000 ரூபா வருதா அப்படின்னு நீங்கள் போய் காசோட ஒப்பிட்டு பார்த்தாலும் சரி உங்களுக்கு சரி பார்த்து கொள்ளலாம். சரி என்று நம்பிக்கை வந்தால் மேற்கொண்டு நாங்கள் இதை விடையை சமர்ப்பிச்சுட்டு வந்துடலாம். தேவையில்லாமல் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. ஆனால் விடை இது இல்லை. விடை கேட்டது ரெண்டாவது கேள்வி. அவற்றை தீர்த்து நாங்கள் சமன்பாடு உருவாக்குறதை தாண்டி அங்கால கனதூரம் போயிட்டோம். என்ன சமன்பாடு உருவாக்குறது முதலாவது கேள்வி, ரெண்டு சமன்பாடு. மூன்றாவது இதை தீர்க்கிறதுக்கான வேலை ரெண்டாவது கேள்வி. அவற்றை தீர்த்து ஆண் மாணவர்களின் எண்ணிக்கையையும் பெண் மாணவர்களின் எண்ணிக்கையையும் தனித்தறிய சொல்லணும். ஆண் மாணவர்கள் எக்ஸ், ஆண் மாணவர்கள் எண்ணிக்கை 25 பெண் மாணவிகள் எண்ணிக்கை 20 ஆகும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கும். ரைட். சி ஒரு சின்ன ஒரு பி பகுதி, ரெண்டாவது வினாவாக ஒரு பி பகுதி கொண்டு வந்திருக்குது. பி பகுதி என்னன்னா ஒரு சின்ன ஒரு சமன்பாடு தீர்த்தல். ஆனால் எளிய சமன்பாடு. இந்த எளிய சமன்பாடுல இருக்க ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா அங்க ஒரே ஒரு அட்சரம் தான் இருக்கு. நல்ல விஷயம். ஒன்றுக்கு மேற்பட்டது இருந்தால் நாங்கள் உறுப்புகளாக எல்லாத்தையும் உடைச்செழுதி போட்டு உறுப்புகளை அங்கே இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் எக்ஸ் இருக்கிற உறுப்பெல்லாம் ஒரு சைடு, எக்ஸ் இல்லாத உறுப்பெல்லாம் ஒரு சைடு கொண்டு போவோம். ஆனால் இங்கே ஒரே ஒரு இடத்துல இருக்கிறதால எங்களுக்கு பெரிய கஷ்டம் வராது. இந்த சமன்பாடை தீர்க்கணுமெண்டேக்க நீங்கள் எக்ஸில இருந்து இந்த கோவையை உருவாக்கலாம். வேண்டாம், நாங்கள் இப்படி யோசிப்போம். மொத்தமாக இந்த சமன்பாடு 3 உறுப்பு, இங்கால ஒரு உறுப்பு, இங்கே 2 உறுப்பு. 2 உறுப்புல எக்ஸே இல்லை. எக்ஸ் இல்லாத உறுப்பு எல்லாத்தையும் ஒரு சைடு, ஒரு பின்ன குறுக்கு பெருக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நான் கொண்டு போறேன். பல ஐடியா இருக்கு பிள்ளைகள், அப்படித்தான் செய்யணுமெண்டு இல்லை. நீங்கள் இப்போ எப்படி செஞ்சாலும் விட வந்து சேர்ந்தா சரி. 4 கீழ் எக்ஸ் சக 3 சய 5 சமன் சக 5 நினைக்கிறேன், சக 5 சமன் 9. ரைட். இதை தீர்க்கணுமெண்டா இந்த பின்னம் இங்கேயே இருக்கட்டும். இந்த சக 5 உறுப்பு அவரை அங்கே கொண்டு போறேன், சக 5 அங்கே கொண்டு போனா சய 5. ரெண்டு விதமாக செய்யலாம். இதை ஒரே பின்னமாகவும் மாற்றிடும். ஒரே பின்னமாக மாற்றேக்க எங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் வரும். என்னண்டா மேலேயும் எக்ஸ் வந்துடும். ஏண்டா எக்ஸ் சக 3 தான் போமாசி, அதை எக்ஸ் சக 3ஆல பெருக்கி மேலேயும் எக்ஸ் சார்பான உறுப்பு வரும், கீழேயும் எக்ஸ் சார்பான உறுப்பு வரும். குறுக்கு பெருக்கம் பண்ணும்போது எக்ஸ் எல்லாம் இல்லாமல் போகத்தான் போகுது. ஆனால் அது தேவையில்லாமல் சுத்து வழியாக இருக்கும். ஈஸியாக செய்யறேன்னா சக 5 அங்கே அனுப்புவோம். சக 5 அங்கே போனால் சய 5 வரும். எக்ஸ் சக 3 சக 4 சமன் 9 சய 5. 9லேருந்து 5 போனால் 4. அப்போ எக்ஸ் சக 3 மேல் 4 சமன் எங்களுக்கு 4 வரப்போகுது. இப்போ இங்கால ஒரு பின்னம், அங்கால ஒரு பெருமானம். இதையும் பின்னமாக நாங்கள் கருதினா தான் கணக்கு செய்யறதுக்கு சுகமாக இருக்கும். அப்போ 4 கீழ் 1 1 எடுத்தோம்டா குறுக்க பெருக்கிறது. இவர் இங்கே இருக்கிறவர் அங்கே போய் பெருக்குவார், அங்கே இருக்கிறவர் இங்கே வந்து பெருக்குவார். ஆகவே எக்ஸ் சக 3 4ஆல் பெருக்கப்பட்டு வார விடையும் 4 1ஆல் பெருக்கப்பட்டு வர்ற விடையும் உண்டு. இப்போ பின்னம் இல்லாத சமன்பாடு வந்துட்டு பிரக்கெட் இருக்கு, பிரக்கெட்டே முடைச்சி விட்டா சரி. பிரக்கெட்டே முடைச்சி விட்டா பிரக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில பெருக்கி கொண்டு காலால் பெருக்கப்படும். 4x சக 12 கட்டாயம் இல்லை, சில பிள்ளைகள் இந்த 4 கொண்டு அங்கே நேராக வகுத்து விட்டுருக்கும், அதுவும் சரி. இந்த 12 அங்கால போனால் கழிபடும். ஸோ 4x சமன் 4 சய 12 வரும். 4 சய 12 கழிக்க இயலாது திசை கொண்ட சேர்த்தல் பார்த்தா ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும். கழிவட்டா 8 பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சய 8. ரெண்டு பக்கமும் நாங்கள் 4ஆல் வகுத்து விட்டோம்டா எக்ஸுக்கான பெருமானம் மறை 2ஆக இருக்கும். இது என்ன ஒரு வழியிலையும் செஞ்சிருக்கலாம், என்ன ஒரு இலகு வழி இருக்கு. ஆனா அதுக்கு இதுதான் இருக்கிற பெஸ்ட் ஐடியா. ரெண்டாவது வழி என்னண்டா, இதுல மொத்தமா எனக்கு ஒரே ஒரு ஆள் தான் பின்னம். அந்த பின்னம் இல்லாம அவரை மாத்தோணுமெண்டா இருக்கிற எல்லாரையும் அவற்ற பகுதி என்னால பெருக்க போறேன். ஏன்னா பொமசி எடுத்து பெருக்குவேன், ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதி எண் இருந்தா இங்க இருக்கிற எல்லாரையும் பிரக்கெட் போட்டு முழு பேரையும் அந்த கோவையால இருக்கிற பகுதி என்னால பெருக்கி விட்டா பின்னம் இல்லாத சமன்பாடா மாறிடும். இதை பெருக்கினதே அந்த பகுதி என்ன வெட்டுறதுக்கு மீதி ஒன்றும் வெட்டுப்படாது, மீதி எல்லாத்தையும் நாங்கள் பெருக்கி தான் எழுதணும். 5x சக 15 வரும். இது ஈஸி இல்லை, இது இந்த இடத்துல ஈஸி இல்லை, சந்தர்ப்பத்தை பொறுத்து நாங்கள் பயன்படுத்தணும். சக 27 வரும். எக்ஸ் இருக்கிற உறுப்பு எல்லாத்தையும் ஒரு சைடு வருவோம். இங்கே தான் பெரிய எக்ஸ் இருக்கிற உறுப்பு இருக்கு. ஸோ 5 அங்கே கொண்டு போவோம். 5x அங்கே போனால் அங்கே ஏற்கனவே 9x சக 5x அங்கே போனால் சய 5x. மற்ற ஒருமைகள் பெருமானங்கள் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வருவோம். ஏற்கனவே 4 இங்கே இருக்குது, 15 இங்கே இருக்குது, சய 27 அப்படின்னு வரும். ஆகவே அந்த பக்கம் சுருக்கினா 4x என்று வரப்போகுது, இந்த பக்கம் சுருக்க அதே சய 12 வரப்போகுது. நாங்கள் ரெண்டு பக்கமும் வெட்டி விட எங்களுக்கு எக்ஸ் சமன் மறை சய 12 சய 8ஆடா, நான் நம்மளை பிழைச்சி போட்டு நினைக்கிறேன் வாரன்று 19 8 8 சய 8 வரப்போகுது. நீங்கள் கூட்டி போட்டு கழியுங்க, சேர்க்கும் போது தான் வரும். சய 8 வரப்போகுது. ரெண்டு பக்கம் நீங்கள் நாங்கள் 4ஆல் வகுத்தோம்டா எக்ஸ் சமன் சய 2 வரும். எந்த மாதிரியும் தீர்க்கலாம். இந்த சந்தர்ப்பத்தில் இதுதான் இலகு. ரைட், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். வழக்கமாக ஒருங்கமை சமன்பாட்டுக்கு எங்களுக்கு 7 மார்க்ஸ் வரும், அது அப்படியே தாரன். ரைட்டா? எங்களுக்கு சமன்பாடு உருவாக்குறது கட்டாயம் சின்னனா தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் பெருசாக கொடுத்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த சமன்பாடு கொண்டு இந்த சமன்பாட்டு கொண்டு 2 புள்ளி. நாங்கள் தீர்க்கிறதுக்காக ஒரு சமன்பாடை மாற்றம் செய்ய வேணும், அதுக்கு ஒரு புள்ளி, தீர்த்தெடுத்த விடைக்கு ஒரு புள்ளி. எந்த சமன்பாடை மாற்றம் செஞ்சாலும் சரி, அதாவது எக்ஸை காண்ற ப்ரொசீஜருக்கு 2 மார்க்ஸ், வையை காண்றதுக்கு பிரதியிட்டு வையை காண்றதுக்கு 2 மார்க்ஸ்.
பிரதியிடுவீங்க. இங்கே ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை மாற்றம் செஞ்சு நீக்குவீங்க. அதுக்கு பிறகு விடையாக அதை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தமாக 7 மார்க்ஸ் ஒருங்கமை சமன்பாடு கட்டாயம். ரைட், பி பகுதிக்கு வருவோம். பி பகுதியில் இந்த எந்த விதத்தில் தீர்த்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. சமன்பாடை பின்னம் இல்லாத மாற்றிருந்தாலும் சரி, சக 5 அங்கால கொண்டு போய் அந்த கோவை வந்து 4க்கு சமன் என்று சொல்றதுக்கு ஒரு மார்க்ஸ், குறுக்கு பெருக்கம் போட்டு பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றுறதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விட சயரண்டு அப்படின்றத காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு குறித்த இந்த வினாவுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.